மனம்னா என்ன, அறிவுனா என்ன அப்படிங்கிறது தான் இங்கே வந்து ரெண்டு பேருக்கு உள்ளே இருக்கிறது தான் பிரச்சனை. எனக்கும் உங்களுக்கும் பிரச்சனைனா, எனக்கும் உங்களுக்கும் சண்டைன்னா இதுக்கு பேர் என்னங்க? நான் எதுப்புற நீங்கள் இருக்கிறீங்க, நாம் ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிக்கிறோம்னா அதுக்கு பேர் என்னங்க அர்த்தம்? நான் உங்கள் மேலே ஏதோ ஒன்று சண்டை போடுறேன், நீங்கள் என் மேலே சண்டை போடுறீங்க, இதுக்கு பேர் என்ன? இதுதான் ஃபைட்டு. இது ரெண்டு பேர் இருக்கணும் ஃபைட்டு. ஆனால் நமக்குள்ளேயே நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் என்னங்க? இன்னர் கான்ஃப்ளிக்ட், சுய முரண்பாடு, நமக்குள்ள நமக்குள்ள போட்டுக்கிற சண்டை அப்படின்னு அர்த்தம். அதுக்கு என்ன ரெண்டு விஷயத்தை தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குதுன்னா, ஒன்று வந்து மனசுனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அறிவுனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல அது தெரிஞ்சதுன்னா தான் நம்ம அதை பற்றியே கேட்சிங்கே பண்ணிக்க முடியும். மனசுனா இப்போ வந்து மனசு எங்கே இருக்குது அப்படின்னா, எங்கே இருக்குது? நான் சொன்னேன், இது வந்து நம்ம பேசணும்னு சொன்னேன். நீங்கள் யாரும் அப்படியே சிலையாக இருப்பதற்காக இந்த வகுப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டேன். மனசு எங்கே இருக்கு? சரியா? ஒரு நாலஞ்சு ஆன்சர் வந்துருக்குது, சந்தோஷம். மனசு எங்கேயோ இருக்குது, உள்ள இருக்குதுன்னு வச்சுக்கலாமா? நான் சிம்பிளா போறேன். மனசு எங்கேயோ இங்கே உள்ள இருக்கப்பா அப்படின்னு வச்சுக்கலாமா? ரைட், சரி. இன்னொன்று வந்து அறிவுன்னு சொல்றோம், அது எங்க இருக்கு? அதுவும் உள்ளதான் இருக்குது, அதுவும் இல்லை வெளியில இல்லை, அதுவும் உள்ளதான் இருக்கு. மனசும் உள்ளதா இருக்குது, அறிவும் உள்ளதா இருக்குது. ஓகேவா? ரெண்டும் ரெண்டு விதமான வேலைகளை செய்யுதுங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். சரியா? நம்ம ஒரு புரிஞ்சிக்கிறதுக்காக சொல்றேன். இங்கே வ இங்கே வெளிப்படுறதுக்கு பேர் என்னன்னு வச்சுக்கலாம். கொஞ்சம் பேசுங்களேன். இங்கே எனக்குள்ள இப்படி வெளிப்படுறதுக்கு பேர் என்னங்க? மனசு. இது என்னன்னு சொல்லுவோம்? மூளைக்குதா அப்படி கேட்குறாங்களா இல்லையா? கேட்பாங்களா இல்லையா? இது என்ன? பிரெயின். நாம் வந்து இதை வந்து அறிவுன்னு வச்சுக்கலாம், இதை மனசுன்னு வச்சுக்கலாம், இதை என்னன்னு வச்சுக்கலாம்? அறிவுன்னு வச்சுக்கலாம். சரிதானா? இதுவும் இதுவும் வேறையா ஒன்னா? வேற வேற இல்லை, ஒன்று தான். ஒன்னோட ரெண்டு பார்ட். இது வந்து பாட்டம், இது டாப்னு வச்சுக்கிங்க. புரியுதா? ஒரு ரெண்டு கிடையாது, ஒன்று தான். சரிதானா? இப்போ நம்ம வந்து இதை தான் இப்போ நம்ம வந்து நம்ம புரிஞ்சிக்கிற ஒரு மெயின் கோரான சமாச்சாரம். இப்போ காத்தாலிருந்து வகுப்புல என்ன சொன்னாங்க? என்னுடைய மனம் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா இல்லையா? எத்தனை பேர் இருக்குதுன்னு சொல்றீங்க, எத்தனை பேர் இல்லைன்னு சொல்றீங்க? இல்லைன்னு சொல்றவங்க ரைட். அப்ப மனசு நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னு சொல்றவங்க இருக்கா? சரி, நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டா நீங்களே முடிவில் தெரிஞ்சுக்குவீங்க. அப்போ ஒரு கோரான விஷயம் என்னன்னா, என்னுடைய மனம் என்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறது தான் விஷயம். அதை எப்படி நம்ம அழுத்தம் திருத்தமாக தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு விஷயம் வெளிப்படுத்துறத நாம் சரி பண்றதுக்கு முயற்சி எடுப்போமா?
சார், நம்ம கட்டுப்பாட்டிலே ஒரு விஷயம் இல்லைன்னு வச்சுக்கங்க. அது வெளிப்படுத்துறதெல்லாம் நீங்கள் வந்து அது இப்படி பண்ணணும், அதை இப்படி செய்யணும், அப்படி பண்ணணும் அப்படின்ற எஃபோர்ட் நாம் எடுக்கிறது ரைட்டா? முதல்ல அது நம்ம கண்ட்ரோல்லே இல்லை. அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இருக்கிற ஒன்றை நான் வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறதே ஒரு முட்டாள்தனம் தானே, ரைட்டா? ரைட். நாம் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, என் மனசு எனக்கு கட்டுப்பட்டது கிடையாதுங்கிறத நாம் வந்து ரொம்ப கான்ஃபிடண்டா ஆணித்தரமாக புரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா திரும்ப மனசு வெளிப்படுத்துறதுக்காண்டு நம்ம என்ன பண்ண மாட்டோம். அது கோபமோ பயமோ வெறுப்போ காமமோ பொறாமையோ எதை வெளிப்படுத்துறாலும் don't care அப்படின்னு நம்மளால எப்போ இருக்க முடியும்? நம்ம அவுட் ஆஃப் கண்ட்ரோல், அதுக்கு நம்ம எந்த வகையில் ரெஸ்பான்ஸ் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அதை க அது என்ன வெளிப்படுத்தினோம் அதை பற்றி நம்ம ரெஸ்பான்ஸ் எடுக்க மாட்டோம். கரெக்டா? அது எப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து இது என்ன இது என்ன வச்சுக்கலாம்னா, எப்படி அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் ஆய்வு கண்டுபிடிக்கிறது தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு நம்ம எடுத்துக்கிற டூல் வந்து ரெண்டே ரெண்டு டூல் தான். எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த உடம்பு, இந்த மனசு, ரெண்டு தான் நம்ம எடுத்துக்கிறோம். உடம்பெல்லாம் நமக்கு எல்லாம் கண்ணுக்கு தெரியுமா தெரியாதா? நல்லா தெரியும். இதுதான் உடம்பு. இதுக்குள்ள ஹார்ட் இருக்குது, லிவர் இருக்குது, கிட்னி இருக்குது, பிளட் சர்க்குலேஷன் இதெல்லாம் நடக்குது. அதுக்கு பேர் தான் இன்வாலண்டரி ஃபங்க்ஷன். அக உறுப்புகளோட இயக்கத்துக்கு பேர் என்னங்க? சரி, இன்வாலண்டரின்னு அது வந்து நமக்கு தெரியுது. என்னுடைய ஹார்ட் செயல்படுறது, கிட்னி செயல்படுறது, லிவர் செயல்படுறது, லங்ஸ் செயல்படுறது, இதெல்லாம் என்னங்க? இதெல்லாம் எதுவும் என்ன ஃபங்க்ஷனு? எட்டாவது அஞ்சாவது படிக்கிற ஸ்கூல்லேயே வந்துருச்சு. இன்வாலண்டரி ஃபங்க்ஷன்னா என்னுடைய கட்டுப்பாடு இல்லாமல் தானாக நடைபெறக்கூடிய இயக்கம் அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் பாத்ரூம் போயிட்டு வரேன், இது நான் அறிவை யூஸ் பண்ணி இந்தாண்ட போனால் பாத்ரூம் இருக்குதுன்னு போயிட்டு வர்றதுங்கிறது எதை யூஸ் பண்ணுறோம்? அறிவு. அது வந்து வாலண்டரியா இன்வாலண்டரியா? வாலண்டரி. இப்போ இந்த அறிவால் இந்த மனசை என்ன பண்ண முடியாது, கட்டுப்படுத்த முடியுமா முடியாதான்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இதுதான் இருக்கிற கோர் மெசேஜ். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கேருந்து கீழே டைனிங்க்கு ஏதோ ஒரு வேலையாக இல்லை ரிசப்ஷனில் வேகமாக ஏதோ கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போயிட்டு ஒடியாரேன். ஓகேங்களா? உடம்பை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். உடம்புல இருக்கிற இன்வாலன்ட்ரி வாலண்டரி பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம். போயிட்டு வந்தோடனே இங்கே வந்து உட்காடுறேன். உட்காந்தோடனே மூச்சு தஸ் புஸ்ஸுன்னு அப்படின்னு எனக்கு வாங்குது. ரைட்டா? நாம் வந்து அறிவுபூர்வமாக ஏகப்பட்ட விஷயத்தை சேகரித்து வச்சுருக்கிறோம். என்னன்னு, இப்படி தான் ஒருத்தர் வந்து மூச்சு வேக வேகமாக இழுத்து விட்டுக்கிட்டு இருந்துட்டு அப்புறமேட்டு ஒரு பெஞ்சிலேருந்தே எந்திரிக்கலையாம்.
பட் நான் ஜோக் சொல்ல, இந்த மாதிரி நம்ம எத்தனையோ விஷயம் நீங்க இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்கீங்களா இல்லையா? அப்படியே வந்து சாப்பிட்டு உக்காந்தாராம் எந்திரிக்கலையாம், பாத்ரூம் போனாராம் வெளியே வரலையாம், சொல்றது இருக்கா இல்லையா? இதெல்லாம் கேள்விப்பட்டோடனே நம்ம என்ன பண்றோம், இப்போ நான் வந்து கீழே போயிட்டு ரிசப்ஷன் போயிட்டு வேகமாக ஓடி வந்து உக்காந்தேன். இங்கே என்ன ஆகுது அப்படின்னு மூச்சு வாங்குது. வாங்கின உடனே நம்ம படித்த சேகரித்த தகவல்லாம் என்ன வருது, சரவணா இப்படிலாம் அடிச்சின்னா நீயே எது ஆயிடுவ, நீ உக்காந்த வாக்கிலேயே போயிடுவ அப்படின்னு சொல்லுதுன்னு வச்சுங்க. சொன்னோடனே நான் என்ன பண்றேன், no no my dear heart, இப்படிலாம் நீ அடிச்சிக்கூடாது, கொஞ்சம் கூல் டவுன், டென்ஷன் ஆகப்படாது அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோ. நீ சொல்றது ரொம்ப ரொம்ப வாஸ்தவம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஹார்ட் கேட்குமா, போடா அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணும், அதுவாகத்தான் அது செயல்படுமோ தவிர நான் என்ன பண்ண முடியாது, என்னுடைய வாலண்டியரியான அறிவை வச்சு இன்வாலண்டிரியான உடலின் செயல்பாட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ரைட்டா? உடம்புல தான் இப்படி ரெண்டு ஃபங்க்ஷன் ஆனா அப்படின்னா மனசுலேயும் எப்படிங்க இருக்குது ரெண்டு ஃபங்க்ஷன். ஜெர்மனி சொன்னார், தாட் ஒன்று திங்கிங் ஒன்றுன்னு. எது தாட் அப்படின்னு கண்டுபிடிக்கலாமா? தானா வர்றது தாட். தானா வர்றது எப்படின்னா, இப்போ நீங்கெல்லாம் இன்னைக்கு சண்டே எங்கேயும் போகாம என் மனசு எப்படி செயல்படுது, ஞானம் அடையிறதுன்னா என்ன அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிறீங்கன்னு வச்சுங்க. உங்களுடைய முழு இன்டென்ஷனும் இங்கே என்ன நோக்கி இருக்கு, என்னமோ சொல்றாங்க அரை வினாடியெல்லாம் ஞானமா, இன்னைக்கே ஞானி அடையிற ஆயிடுறதான் அப்படி இப்படிங்கிறாங்க, என்னமோ சொல்றாங்க, நம்ம பார்த்தலாம்னு சொல்லி ஒரு எஃபோர்ட்ல வந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய சீரியஸா இன்டென்ஷனா இங்கே கவனிக்கணும்னு தான் உட்காந்துருக்கிறீங்க. உட்காந்துருக்கும் போது அப்படியெல்லாம் இருந்தா கூட இடையில உங்களையும் மீறி ஒரு அப்படி இங்கிருந்து ஓடுது. நீங்க ஞாயிற்றுக்கிழமை எப்படியும் கடையில தான்டா வாங்கியிருப்பான், கண்டிப்பா செஞ்சிருக்க மாட்டானுங்க, எங்கேயோ போய் சாப்பிட்டு அதான் வந்திருப்பான், ஹோம்ஒர்க் எழுதியிருக்க மாட்டான், படிச்சிருக்க மாட்டான், குளிச்சு கூட இருக்க மாட்டான்டா அப்படின்லாம் ஓடுதா ஓட இல்லையா? ஆனால் நாம் வந்து சீரியஸாக அதெல்லாம் யோசிக்கணும்னுட்டு நம்ம எஃபோர்ட்லாம் போடலை. நாம் இங்கே ஒன்றுமோ சொல்கிறாங்க, இது என்னன்னு கவனிக்கலான்னு தான் வந்தோம். ஆனால் அதை மீறி நம்மளதுக்கு என்ன போகுதுங்க, போகதா போகலையா? அவன் சொல்லுவான், அப்பாடா இன்னைக்கு பிரச்சனை முடிஞ்சுதுடா, ஆள் இல்லை, நாம நிம்மதியாக நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம்னு அவங்க நல்லா தான் இருப்பாங்க. இது சும்மா புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். அப்போ என்னன்னா, நம்மளை மீறி நம்ம கட்டுப்பாட்டு இல்லாமல் நம்மளை மீறி நடக்கிற இயக்கத்துக்கு பேர் என்னங்க?
எஸ், சூப்பர், அவ்வளோதான். என்னுடைய முயற்சி இல்லாமல் நடக்கிறதுக்கு பேர் என்னங்க? எண்ணம். வந்தது என்னன்னு தெரிஞ்சுக்கிறது எதை வச்சு தெரிஞ்சுக்க போறோம்? அறிவு. இதை வச்சு தான் தெரிஞ்சுக்கிறோம். அதுலேயும் தப்பு கிடையாது. அதுக்கு மேலே அதை நாம் சேகரித்த அறிவோட வச்சு மெமரி இருக்கிறதுல மெமரி வச்சு டெவலப் பண்ணால் அதுக்கு பேர் தான் என்னங்க? திங்கிங். புரியுதுங்களா? இப்போ வந்து ஒன்று என்ன வருதுன்னு தெரிஞ்சாதான் அது வேணுமா வேணாமான்னு முடிவு பண்ண வேண்டியதுக்கு அப்புறம் தான் அந்த திங்கிங்கை டெவலப் பண்ணணும். முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா தானே அதுக்கப்புறம் தான் அதை டெவலப் பண்ணுறதுங்கிறது ரெண்டாவது பார்ட்டு. அதனால் என்னன்னா, நேச்சராக வர்றது நம்மளை மீறி என்னுடைய எஃபோர்ட்டே இல்லாமல், கொஞ்சம் கூட என்னுடைய முயற்சி இல்லாமல் என் மனதில் வெளிப்படுவதற்கு பேர் என்னங்க? தாட், எண்ணம். அந்த வந்த எண்ணத்தை நானாக சேகரித்து வச்சிருக்கிற மெமரியை வச்சு திங்க் பண்ணுறதுக்கு பேர், டெவலப் பண்ணுறதுக்கு பேர் என்னங்க? அதை தான் சவாரி செய்தல்னு சொன்னாங்க. அதுக்கு பேர் திங்கிங். ஓகேவா?
ஸ்ரீ பகவத்தையா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், கர்மா, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.